Hi guys, வணக்கம். இது உங்கள் Raj Scalping. என்னைக்கும் அல்டிமேட் டெய்லி சொல்ற வேர்ட்ஸ் தான், போர் அடிக்கலாம், ஆனா இருந்தாலும் நான் சொல்லி தான் ஆகணும். Ultimate green, daily ultimate green. Ten thousand seven hundred rupees profit பண்ணியிருக்கோம். இப்போ நம்மளுடைய கேபிட்டல் பார்க்கும் பொழுது எவ்வளோ கேபிட்டல் ஆயிருக்குன்னா one lakh twenty five thousand ஆயிருக்கு. One lakh twenty five thousand daily green. March ஃபுல்லாகவே நம்ம ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு டேட் பார்க்கும்போது டுவெல் மார்ச் ஸ்டார்ட்ல இருந்து இந்த ஒரு பதினேழு பன்னிரெண்டு நாளுக்குள்ள நம்மளோட கேபிட்டல் டபுள் ஆயிடுச்சு. செவன்டி ஃபோர் தௌசண்ட்ல ஸ்டார்ட் பண்ணேன். One lakh twenty five thousand நம்மளுடைய கேபிட்டல் கெயின் ஆயிருக்கு. இதை விட வேற என்ன சார் வேணும்? சிறுதுளி பெருவெள்ளம், பேராசை பெருநஷ்டம், இந்த விஷயங்கள் நான் சொல்லிட்டே இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் கேட்டா கேளுங்க, கேட்க கட்டி போங்க. சிம்பிள். நான் சொல்லதான் முடியும். உங்களை கைட் பண்றதுக்கு நீங்கள் நீங்களே உங்களை பில்ட் பண்ணா மட்டும்தான். உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவலை நான் என்னதான் நான் பூஸ்டர் பூஸ்டப் பண்ணாலையும் அதை நீங்க எடுத்துட்டு போற கண்டிஷன்ஸ் நீங்க முடிவு பண்ணாதான் சார். ஒரு பேட் ஹாபிட்ஸோ ஒரு வேற என்ன விஷயங்களோ நீங்க நினைச்சா மட்டும் தான் விட முடியும். எத்தனை பேர் அட்வைஸ் பண்ணாலும் உங்க மைண்ட் ஏற்றுக்காது. அடி வாங்குறோம், லாசஸ் ஆகுறோம், பெரிய விஷயங்கள் பண்றோம். ஆனா இருந்தாலையும் அதுக்குள்ள நம்ம போயிட்டே இருக்கோம். ஏன் போதும் சார், இவ்வளவு ப்ராஃபிட்ஸ் போதும், இவ்வளோ நம்மளுடைய லாசஸ் ஆயிருக்கும், இவ்வளோ ஃபியூச்சர்ல நிறைய லாசஸ் ஆயிருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. ஆனா இருந்தாலும் நம்ம லாசஸ் நோக்கி போயிட்டே இருக்கும். திரும்ப கேபிட்டல் ஆட் பண்றோம், திரும்ப கேபிட்டல் ஆட் பண்றோம், திரும்ப கேபிட்டல் ஆட் பண்றோம். அதுவும் வைப் அவுட் ஆகுது, வைப் அவுட் ஆகுது, வைப் அவுட் ஆகுது. ஃபுல் ஃபுல் லாஸ்ட்ல பார்க்கும்போது சின்ன சின்ன கேபிட்டல் தான் நீங்க ஆட் பண்ணிருப்பீங்க. லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா இயர்லி எண்டில் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய லாஸ்ல இருப்பீங்க. கண்டிப்பா லோன் எடுத்திருப்பீங்க, கண்டிப்பா கைமாத்தா பைசா வாங்கியிருப்பீங்க. நிறைய பேர் விஷயங்கள் ஹோம் லோன் எடுத்திருப்பாங்க. நிறைய விஷயங்கள் லோன்ல தான் நிறைய பேர் போகும். லோன் எடுத்து ட்ரேட் பண்ணி ஜெயிச்சவன் சரித்திரமே கிடையாது சார். ஃபர்ஸ்ட் லோன் எடுத்து ட்ரேட் பண்ணக்கூடாது. உங்களோட மைண்ட் செட் ஷார்ப்பா இருக்கணும். Quick entry, quick exit, one one candle entry, one candle exit, three minutes time frame scalping trade. என்னுடைய மெத்தடை நான் சொல்றேன். நான் ஒரு கேண்டல் என்ட்ரி கொடுப்பேன், அதே கேண்டல் நான் எக்ஸிட் பண்ண க்ளோசிங் முடிக்கிறதுக்கு முன்னாடி. இன்னைக்கு லைவ் ட்ரேடிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ten thousand rupees profits ultimate இல்லையா? போதுமே. டெய்லியும் அஞ்சாயிரம் பண்றது, ஒரு நாள் ரெண்டாயிரம் பண்றோம், ஆயிரம் ரூபாய் பண்றோம். சார் பணத்துக்கு மதிப்பு கொடுங்க. லட்சுமிக்கு மதிப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அம்பாள் வந்து கையில உட்காருவா. இல்ல நீங்க மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதுக்கு நீங்க ரெஸ்பெக்ட் கொடுக்கல அப்படின்னும் போது கண்டிப்பா உன்னை விட்டு. ஏன்னா ஐநூறு ரூபாய் நீங்க உங்களுக்கு மதிப்பா தெரியல, தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு பணமா தெரியல. கஷ்டப்பட்டு பாருங்க. ஒரு கூலி வேலை செய்யறவங்களோ இல்ல மூட்டை தூக்குறவங்களோ போய் கேட்டு பாருங்க, இல்ல ஒரு மேஸ்திரி வேலை செய்யறவங்க கேட்டு பாருங்க சார். ஒரு தௌசண்ட் ருபீஸ் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு அவங்க என்ன பாடுபடுறாங்க. உங்களுக்கு உட்கார்ந்த இடத்துல இருந்து அழகான பைசா கிடைக்குது, அதான் டக்குன்னு வச்சுக்க முடியல. பேராசை, பெருநஷ்டம் சார். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் எடுத்தாலும் டுவெண்ட்டி டேஸ் ட்ரேடிங் டேஸ்ல twenty thousand sir monthly salary வந்துடும் ஒரு மிடில் கிளாஸ் பீப்பிளுக்கு. இதை மனசு வச்சு ட்ரேட் பண்ணுங்க. ஒரு விஷயம் சார், இம்பார்ட்டன்ட் விஷயம். நிறைய பேர் என்னோட Raj Scalping trader டெலிகிராம்ல நிறைய பேர் ஸ்கேமிங் பண்ணிருக்காங்க. நான் கிடையாது. என்னோட போட்டோஸ் வச்சு இது அண்ணா பண்ணிட்டு இருக்காங்கன்னா அது நான் கிடையாது. என்னோட டெலிகிராம்ல, என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம்ல என்னோட போட்டோஸே கிடையாது. ஆப்ஷன் ஸ்கேல்பிங் மட்டும் தான் இருக்கும். அதுவும் என்னுடைய யூடியூப் சேனல்ல டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்க் மட்டும் தான் ஒரிஜினல் லிங்க்.
வேற எந்த வாட்ஸ்அப் குரூப்பும் வேற எந்த டெலிகிராம் குரூப்பும் நான் இவங்களுடைய அசிஸ்டன்ட் பேசுறேன், Raj Scalping trader assistant பேசுறேன், வேற நான் அவங்களே பேசுறேன்னு சொன்னாங்கன்னா நம்ப வேண்டாம். அது நான் கிடையாது. வாலண்டரா நான் யாருக்கும் ஃபோன் பண்ண மாட்டேன், எனக்கு அவசியம் கிடையாது. ரைட், உஷாரா இருங்க. ஸ்கேமிங் நிறைய போயிட்டு இருக்கு. தவறுதலாலும் என்னுடைய போட்டோ வச்சிருக்காங்க நம்பி போயிடாதீங்க. நிறைய மொத்த பேர் பைசா உருவிட்டு அனுப்பிச்சிடுவாங்க. வேண்டாம் ப்ரோ, அவேர்னஸோட இருங்க. இது என்னுடைய கடமை நான் சொல்லுவது. அதுக்கு மேல் நீங்க திருந்துவதும் திருவாததும் உங்களுடைய விருப்பம். ஓகே காய்ஸ், பிடிச்சதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு அல்டிமேட் ட்ரேட் எப்படி பார்க்கலாம். Okay, bye.
Hi guys, வணக்கம். குட் மார்னிங் எவ்ரி ஒன், எல்லாருக்கும் குட் மார்னிங். மார்க்கெட் ஓப்பன் ஆயாச்சு. ஒரு கேப் அப் மூமெண்டம், நல்ல ஒரு கேப் அப் மூமெண்டம் உருவாயிருக்கு. Twenty two thousand five hundred forty லெவல்லேருந்து நான் இந்த ப்ரைஸ் செலக்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த levels four G one zero four வரையும் மார்க்கெட் ப்ரீமியம் ரியாக்ட் பண்ணியிருக்கு. வெயிட் பண்ணுவோம். ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் பார்க்கும்போது twenty two thousand six hundred call option, twenty two thousand six hundred call option எடுத்திருக்கேன். மொபைல் எடுத்துங்க. நிறைய பேருக்கு சார் என்னோட குவான்டிட்டிஸ் ரிஜெக்ட் ஆகுது அப்படின்றாங்க. மொபைலில் வாட்ச் லிஸ்ட்டில் போங்க. வாட்ச் லிஸ்ட்டில் போயிட்டு twenty two thousand six hundred type பண்ணுங்க. நிஃப்டியோட கால் ஆப்ஷன் இருக்கும். கால் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு பையின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். பையன் கொடுத்தீங்கன்னா ஒன் லாட்னுடைய ப்ரைஸ் பொறுத்தவரையும் four thousand nine hundred and fifty five rupees போயிட்டு இருக்கு கால் ஆப்ஷனுடைய ப்ரீமியம். ஓகே, இந்த call option premium four thousand nine hundred fifty five rupees போயிட்டு இருக்கு. நம்ம இதில் இருக்கக்கூடிய அமௌண்ட்ஸில் நம்ம எவ்வளோ பை பண்ணலாம், நம்மளுக்கான எவ்வளோ மார்ஜின் தேவைப்படுது அப்படின்னு டோட்டலாகவே உங்களுக்கு விஷுவல் போயிடும். நீங்கள் ஒன்லி நீங்கள் லாட் சைஸ் அங்கே இன்க்ரீஸ் பண்ணாவே உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டிஸ் வருதுன்னு மேலே குவான்டிட்டிஸ் காட்டும் உங்களுக்கு. அதை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கலாம். நம்ம குவான்டிட்டிஸ் ஆட் பண்ண போகிறோம். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் குவான்டிட்டிஸ், அதே மாதிரி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் குவான்டிட்டிஸ். எந்த பொசிஷன்ஸும் ஓப்பன் இல்லை, ஆர்டர்ஸும் ஓப்பன் இல்லை. அதே capital one lakh thirteen thousand, right? Seventy four தௌசண்ட்லேருந்து க்ரோ பண்ணிட்டு இருக்கோம். Twenty two thousand five hundred eighty six level வந்து ஒரு நல்ல ஒரு ரீசன்ஸ் ஏரியா. நிறைய பேரோட எஸ்எல் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கு. வெயிட் பண்ணுவோம். ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். Twenty two thousand five hundred put option, twenty two thousand six hundred call option, இது ரெண்டுமே செலக்டட். வெயிட் பண்ணுறோம்.
கால் சைடுக்கான எக்ஸ்பெக்டேஷன் கால் சைடுக்கான எக்ஸ்பெக்டேஷன் ஏன்னா இது பொறுத்தவரையும் நிறைய பேரோட எஸ்எல் கட் பண்ணியிருக்கு. கேப் அப் பண்ணி மார்க்கெட் ஒரு புல் ரன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். நிஃப்டி செமையான ஒரு மூமெண்டம், சிங்கிள் கேண்டல் பயங்கரமான மூமெண்டம் கொடுத்துருக்கு நிஃப்டி, பேங்க் நிஃப்டி. ஓகே, நான் லிமிட் ஆர்டர் சிக்ஸ்டி எயிட்ல ஃபேஸ் பண்றேன். சிக்ஸ்டி எயிட்ல லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். சிக்ஸ்டி எயிட்ல கால் சைடுக்கான லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். என்ட்ரி ஆக போகுது. ஒரு சின்ன ஒரு ஸ்கேல்பிங் தான். Twenty two thousand five hundred eighty six லெவலில் இதை தொடணும். கால் சைடில் ஒரு மூமெண்டம் வரணும். Eighty seven, sixty seven, sixty seven, sixty எயிட்ல என்ட்ரி லெவல் போட்டிருக்கேன். லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நம்மளோட ஆர்டர் இன்னும் எக்ஸிகியூஷன் ஆகலை. நான் லிமிட் ஆர்டரை சிக்ஸ்டி சிக்ஸ்ல கொண்டு வந்துட்டேன். அறுபத்தி ஆறில் கொண்டு வந்திருக்கேன். லிமிட் ஆர்டர் அறுபத்தி ஆறில் பேஸ் பண்ணியிருக்கேன், ட்ரையல் பண்ணியிருக்கேன். சிக்ஸ்டி சிக்ஸ் லெவல் கால் சைடுக்கான என்ட்ரி லெவல். என்ட்ரி ஆக போது நல்ல ஒரு புல் கேண்டல் வரணும். அறுபத்தி ஆறு லெவலில் நான் என்ட்ரி பேஸ் போட்டிருக்கேன். லிமிட் ஆர்டர் பேஸ் பண்ணியிருக்கேன். வெயிட் பண்ணுவோம். ஓகே, காலுக்கான ப்ரீமியம் டிகே ஆயிடுச்சு. காலுக்கான ப்ரீமியம் டிகே ஆயிருக்கு. கன்ஃபார்மாக இது கால் சைடுக்கான ஒரு புல் கேண்டல் வரணும். Market Bank Nifty bullish, Nifty bearish. Bank Nifty புல்லிஷாக இருக்கு, நிஃப்டி வந்து பேரிஷாக இருக்கு. Okay okay sixty one level வந்தாச்சு. கேப் ஃபில் பண்ணுறதுக்காக பேரிஷ் சைட் பார்த்துட்டு இருக்கு, புட் சைடுக்கானது. ஓகே, நம்ம லிமிட் ஆர்டர் கேன்சல் பண்ணுவோம். லிமிட் ஆர்டர் கேன்சல். புட் சைடில் மார்க்கெட் ஆர்டரில் பை பண்ண போகிறேன். மார்க்கெட் ஆர்டர் பை, மார்க்கெட் ஆர்டரில் பை பண்ணலாம். ஓகே, மிஸ் ஆயிடுச்சு. என்ட்ரி லெவல் மிஸ் ஆயிருக்கு. குவான்டிட்டிஸ் அதிகமாக இருக்கும், என்ட்ரி லெவல் மிஸ் ஆயிடுச்சு. திரும்ப என்ட்ரிஸ் கொடுத்துருக்கேன். மார்க்கெட் ஆர்டரில் என்ட்ரி டூ தௌசண்ட் லாஸ் போயிட்டு இருக்கு. நம்ம லேட் என்ட்ரியாக விழுந்திருக்கு. ஒரு நல்ல ஒரு புல் பேக் பண்ணணும். Okay, six hundred, three thousand, super. Three thousand, three thousand வரைக்கும் ப்ராஃபிட் காட்டியிருக்கு. ஓகே, சின்ன ஒரு ஸ்பைக்.
ஒரு five thousand to seven thousand வரையும் இன்கம் பண்ணணும். Ten thousand super, ten thousand வரையும் இன்கம் பண்ணிருக்கு. Ten thousand incomes, five thousand to ten thousand வரையும் இன்கம் காட்டுச்சு. ஓகே, ஒரு சின்ன ஒரு pull back, nine thousand, nine thousand again twelve thousand. Okay, exit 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 exit, முடிச்சு முடிச்சு. Ten thousand seven hundred ten thousand seven hundred ninety two rupees profit பண்ணு. Ultimate daily green, daily greens. வேற என்ன வேணும்? டெய்லியுமே கிரீன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்மளோட capital one lakh twenty four thousand, capital double ஆயிடுச்சு. செவன்டி ஃபோர் தௌசண்ட்லேருந்து நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். மார்ச் தேர்ட்லேருந்து, மார்ச் மூணாம் தேதியிலேருந்து நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கும்போது மார்ச் டுவெல். ஓகே, இந்த ஹாலிடேஸ் எல்லாம் கழிச்சு நீங்க பார்த்தீங்கன்னா டெய்லியுமே கிரீன், ஒரு நாள் கூட நம்ம ரெட்டே கிடையாது. சிங்கிள் என்ட்ரி ஆயிரத்தி இரநூறு குவான்டிட்டிஸ் போட்டிருந்தேன், ரெண்டு என்ட்ரிஸ் கொடுத்தேன், அது வந்து ஆர்டர் ரிஜெக்ட் ஆயிருக்கு பாருங்க. ஆர்டர் ரிஜெக்ட் ஃபெயிலியர், ஏன்னா குவான்டிட்டிஸ் ஹையா இருந்த வச்சு எனக்கு பை ஆகல. அப்புறம் thousand two hundred quantities buy பண்ணேன். Okay, thousand two hundred quantities eighty three ருபீஸ்ல நான் பை பண்ணேன். நைன்டி டூ ருபீஸ்ல நான் எக்ஸிட் பண்ணியிருக்கேன். ஒன்லி நைன் பாயிண்ட்ஸ் கேட் பண்ணியிருக்கேன். அதுக்கு நம்ம ten thousand nine hundred two rupees வந்து நம்மள ப்ராஃபிட் பண்ணிருக்கோம். அல்டிமேட்டா இல்லையா? டெய்லி கிரீன் பண்ண முடியும் சார், கான்ஃபிடன்ஸ் லெவல். ஓகே, என்னுடைய டோட்டல் டெய்லியோட பிஎன்எல் விஷுவல் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட ஆர்டரை விஷுவல் பண்ணிட்டு இருக்கேன். டெய்லி நான் கிரீனா இருக்கிறது காரணம் போதும் என்ற மனமே பொன்னானது, சிறுதுளி பெருவெள்ளம். இதை மட்டும் ஃபாலோ மட்டும் போதும் சார். Okay, thank you.